அன்பார்ந்த உறவின் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா. இந்த ஜனநாயக திருவிழாவை இந்த நாடு சுதந்திரமடைந்து 75 வருடங்களை கடந்துவிட்ட பிறகும் வெறும் பார்வையாளர்களாக மட்டுமே இருந்த இந்த முத்தரையர் சமூகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்சி அந்தஸ்தோடு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் இந்த முத்தரையர் சமூகத்தினுடைய அரசியல் முகமாக இருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சியையும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாம் இணைத்திருக்கிறோம். சென்னை துவங்கி கன்னியாகுமரி வரையிலே கூட்டணி கட்சிக்கான அந்தஸ்தை கொடுத்து மிகப்பெரிய இருட்டடிப்பு வேலையை செய்த திராவிட கட்சிகளுடைய முகத்திரையை கிழித்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் இன்றைக்கு எல்லா கட்சியினரோடும் கூட்டணி அந்தஸ்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அடுத்த கட்ட இந்த முத்தரையர் சமூகத்தினுடைய அடுத்த கட்ட அரசியல் பிரயாணம். அதற்கடுத்து 2026 குறைந்தபட்சம் 5லிருந்து 10 சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் பெறுவதற்கான ஒரு பயிற்சி களமாக நாம் இதை பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடுகிற, நம் பகுதியில் போட்டியிடுகிற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், மற்ற கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கிற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுகிற அனைவருக்குமே அந்தந்த சின்னங்களிலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர்களை வெற்றி பெற செய்வதோடு மட்டுமில்லாமல் நாமும் இந்த தமிழகத்திலே தவிர்க்க முடியாத சக்தி என்பதை நிரூபிக்க வேண்டுமாய் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.